நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேச போகிறோம். இப்போ அக்டோபர் ரெண்டாம் தேதி காந்தி ஜெயந்தி அன்னைக்கு நான் இங்கேருந்து குடும்பத்தோட திருச்செந்தூர் கோயிலுக்கு போயிருந்தேன். போயிட்டு ச அன்னைக்கு லீவுனால நல்லா கூட்டம் கூட்டமும் நல்லா நிறையா இருந்துச்சு கூட்டம். நாங்கள் காலையில் மூணு மணிக்கு எந்திரிச்சு குளிச்சுட்டு கிளம்பி நாலு மணிக்கு க்யூவுக்கு போயிட்டோம். நூறுரூவா வரிசைக்கு போயிட்டோம். போய் நின்றுட்டு நான், என் ஒய்ஃபு, ரெண்டு பசங்க, என்னோடய பசங்க ஆறு வயசு பையன் போயிட்டு இருந்தோம். போய் ஆறு மணி நேரம் ஆச்சு சாமி பார்க்குறதுக்கு. அந்த ஆறு மணி நேரமாக அந்த க்யூவில் நிற்கிறவங்களுக்கு ஒரு இயற்கை உபாதைகள் கழிக்கிறது கூட பெண்களுக்கோ குழந்தைங்களுக்கோ முதியோர்களுக்கோ ஒரு எந்த வசதியுமே அங்கே செய்யப்படலை. அங்கே எந்த வசதியுமே இல்லை. தண்ணி கூட குடிக்கிறதுக்கு அங்கே இல்லை. கோயில் நிர்வாகத்தில் வந்து கொடுக்கல. கேன் வந்து நல்லா விற்கிறாங்க. கேன் வந்து அங்கே வியாபாரி வந்து நிறையா க்யூவில் கொண்டு வந்து விற்கிறாங்க. கூலிங்காகவும் தர்றாங்க, கூலிங் இல்லாமல் தர்றாங்க. அங்கே அந்த இது வந்து எல்லாமே நல்லபடியாக இருக்கு. ஆனால் அதை குடிச்சிட்டு வெளியில் எங்கேயும் போகிறதுக்கு எந்த ஒரு வசதியுமே இல்லை. அதை முடிச்சுட்டு ஆறு மணி நேரம் உள்ளே போய் சா சாமி கும்பிட போகலான்டா அங்கே போனால் ஃபுல்லாக ஐயருங்க வந்து எல்லாமே அங்கே ஒரு விபூதி எடுக்கணும்னா விபூதி வேணும்னா கூட அங்கே வந்து நம்ம ஒரு தட்சணை போடணும் போட்டாங்க. மற்றபடி எல்லாமே நல்லபடியாக பண்ணியிருந்தாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை, எல்லாம் நல்லா இருந்துச்சு. ஆனால் இந்த மாதிரி ஒரு இது நினைக்கும் போது கோயில் நிர்வாகத்துக்கு அவ்வளவு அவ்வளவு தேவையானது எல்லாமே அங்கே வருது. கோயிலுக்கு நல்லா வருது. நம்ம இப்போ இருக்கிற நிலைமையில ஆன்மீகம் வந்து நம்மள்ட்ட பெருகிருச்சு, நல்லா இருக்கு. அது நினைக்கும் போதே சந்தோஷமா இருக்கு. ஆனால் ஒரு இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயத்த கூட வந்து அங்கே வந்து கோயில் வந்து பண்ணி வைக்கல. ரொம்ப மன வருத்தமாக இருந்துச்சு. ரொம்ப சிரமப்பட்டேன் என் குழந்தைங்களை வச்சுக்கிட்டு. அது அதாவது வந்து நம்ம வந்து சாமி பார்க்கணும், நம்ம நம்ம வந்து குறை சொல்லணும்னு போகல. ஆனால் ஒரு இந்த மாதிரி தான் மக்கள் வந்து இந்த மாதிரி இந்த மாதிரி தான் ஒரு நிர்வாகம் வந்து ஒரு எவ்வளோ ரெடிமேடு டாய்லெட் இன்னைக்கு எல்லாமே இருக்குது. ஈசன் த்ரோ டாய்லெட் மாதிரி அங்கே அங்கே வச்சு எடுத்துக்கிற மாதிரி இருக்குது. அது மாதிரி ஏதாவது ஒரு வசதி பண்ணியிருக்கலாம். குடிக்கிறதுக்கு அங்கங்கே தண்ணி வச்சுருந்துருக்கலாம், எல்லாமே பண்ணியிருந்துருக்கலாம். மற்றபடி எந்த இதுவும் இல்லை. அங்கே உள்ளே போயிட்டால் மற்றபடி ஐயர் வந்து எல்லாமே நம்ம அவங்களுக்கு என்ன செய்கிறோமோ அதை செஞ்சோமா கொடுத்துறாங்க. அது காசு இருக்கவங்க எல்லா பேரும் அதை நிறைவாக செஞ்சுட்டு போகிறாங்க. விஐபி வரிசை இருக்குது, அதெல்லாம் நல்லபடியாக நடக்குது, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது மாதிரி போய்கிட்டு இருக்குது. இப்படி இருக்கும்போது வந்து நேற்று இனிமேல் மக்கள் அங்கே போகிறவங்க வந்து கொஞ்சம் கரெக்டாக நீங்கள் வந்து அதை பிளான் பண்ணி போங்க. போயிட்டு அந்த இது வந்து கொஞ்சம் சிரமந்தான். அதனால வந்து அதெல்லாம் நீங்கள் மேக்கப் பண்ணி போங்க. சின்ன குழந்தைகளை கூப்பிட்டு போகிறவங்க, பெரியவங்களை கூப்பிட்டு போகிறவங்க, அங்கே குழந்தைங்களுக்குன்னு தனி கியூ இருக்குது. ஏழு மணிக்கு இதை திறப்பாங்க. அதுக்கடுத்து முதியவர்களுக்கும் முதியோர்களுக்கும் ஒரு கியூ இருக்குது. அது ஆதார் அட்டை கொடுத்தா அது முதியோர்களுக்கு அவங்க ஏஜ் பார்த்துட்டு அவங்க அவங்களுக்கும் தனி ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்க. அதெல்லாம் எந்த குறைபாடு இல்லை, நல்லா இருக்குது. ஆனால் ஒரு இந்த சாதாரண ஒரு மேட்ருகளை வந்து அங்கே வந்து செஞ்சு வைக்கலை. சங்கட்டமாக இருக்குது, வேற ஒன்றும் இல்லை. மற்றபடி கோயில் நிர்வாகத்தை குறை சொல்லணுன்றது வந்து என்னோட நோக்கம் இல்லை. நம்ம போகிறது சாமி தரிசனம் பண்ணால் அதை நல்லபடியாக செஞ்சு கொடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வணக்கம்.